வணக்கம் சார்.
என்ன பண்ணீங்கிற? கஸ்டமர் வர வைனா நீ பாட்டு நீ ஓட்டி நிக்கிற.
சார் கெட்டப் இந்த கெட்டப் குத்துக்கிறீங்க, இதுக்கு இதுதான் கரெக்டு.
நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ஹோட்டல் புதுசா ஆரம்பிச்சுக்கிறா, கஸ்டமர் கூட்டிட்டு வந்து உட்கார வை.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார், நீங்க கவலையே படாதீங்க.
சரி சரி, ஒழுங்கா பாத்துக்கோ.
சரிங்க சார். வாங்க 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 சார் வாங்க. இன்னும் யாருமே வரமாட்டாங்க. ஆ ரெண்டு பேர் போறாங்க, குச்சி இசுன்னு போயிட வேண்டியது சார். வாங்க வாங்க.
என்னப்பா என்ன?
வாங்கண்ணா சாப்பிடுங்க வாங்கண்ணா.
சாப்பிடுறது
உண்மையா சொல்றா?
ஆமாண்ணா, புது ஹோட்டல் திறந்துருக்கோம், மேல பாருங்க போர்ட.
புது ஹோட்டலா?
பாத்தீங்களா? கிரில் ஹவுஸ்.
ஆஹா பரவாயில்ல.
சரி சாப்பிடுங்க வாங்க.
இதோ வரோம் வரோம்.
ப்ரோ ப்ரோ
நல்லா பெருசாக்குதாடா ஹோட்டல.
அட ப்ரோ
வா ப்ரோ.
நான் ப்ரோ விட்டு உங்க பாட்டுன்னு வந்துட்டீங்க.
நம்ம ஃப்ரெண்டு சாப்பிட கூப்பிட்டுக்கிறாரு, வா கும்பலா போலாம்.
வாப்பா வாப்பா, நீ வா.
வரேண்ணா வரேண்ணா.
ஃப்ரெண்டுன்னா உன்னை போல தான் இருக்கணும்.
நைனா அங்க போறேன்.
ஐ காத்து வாயா.
நீங்களா?
ஏய் காத்தா.
தெரியுமா உங்களுக்கு?
இவங்களை தெரியும்னு சொன்னா வேலையை விட்டு திட்டிடுவாங்களே. தெரியாதப்பா.
இன்னும் இவருக்கு தெரியாதுன்றாரு. சரி வாங்கண்ணா வாங்கண்ணா, நம்ம போலாம்.
வா வாசனையே மூக்கு தூக்குதடா.
என்னப்பா வழுக்குதா?
வழுக்கு அது பின்ன.
எப்பா இவங்க போற வரைக்கும் பேசக்கூடாதுப்பா.
ப்ரோ எல்லாம் டிஷ்னாக்குதா?
ஆ ப்ரோ அருமை ரெடி பண்ணிக்கிறாங்க.
ஆ ப்ரோ, நம்மளும் ஒண்ணு இது மாதிரி வச்சிடலாமே.
உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா.
இவன் ஒண்ணு எதனா பேசும்போது குறு குறு பேசுவான்.
இந்த மாதிரி கஸ்டமர் கூட்டின்னு வந்துட்டுக்கிறானே.
சார் கூப்பிட்டு வந்துட்டேன் சார். சார் வரட்டுங்களா? சாப்பிடுங்க.
நாங்க சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், நல்லா மரியாதைடா.
சார் வணக்கம் சார். என்னங்க சார் வேணும்? இதாங்க சார் மெனு கார்டுல பாருங்க சார்.
அவன் என் ஃப்ரெண்டு தான்.
சந்தோஷம் சார். என்ன சாப்பிடுறீங்க சார்?
நோ இதெல்லாம் ஏன்னா இங்கிலாந்து எடுத்துன்னு வந்து காமிக்கிறா? இருக்கிறது எடுத்துன்னு வாண்ணா.
போய் எடுத்துட்டு வாப்பா. நின்னுக்குனே கிடக்குற.
பரவாயில்ல, நல்ல பெரிய கஸ்டமரா தான் புடிச்சுன்னு வந்துக்கிறான்.
என்ன ப்ரோ அதிர்ஷ்டம் நம்மளுக்கு மட்டும் தேடி ப்ரோ.
என்ன ப்ரோ எல்லாம் ஃப்ரீயா?
ஆண்டா
நாங்க மட்டும் போயினே இருந்தா அவனே தானே கூப்பிட்டு வந்தான்.
பாவிங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
ஏய் முன்சாமியா, நான் பணக்காரன்.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
என்னடா தெரியும் உன்ன
கூப்பிட்டா ஒரே ஒரு ஆள் வர மாட்டாங்களே.
என்னப்பா?
வாங்க சார், புதுசா ஹோட்டல் திறந்துக்கிறோம், சாப்பிடுங்க சார் வந்து.
ஓ அப்படியா? All the best.
தேங்க்ஸுங்க.
என்ன வயிறு இந்த பெருசாகிறியா? மீறத்தெல்லாம் நீ துண்ணுறேன்னா
வேஸ்ட் ஆயிடும் இல்ல சார்.
ஆ கரெக்ட். இது நான் லுங்கில இன் பண்ணிக்கிறேன்.
அதை பத்தி பேசுங்க சார், வாங்க சாப்பிடுங்க. அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
தம்பி நீ கூப்பிடுறேன்னு தான்
வாங்கண்ணா வாங்கண்ணா, உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்க.
நீ முன்சாமியா இங்க பாரு, முழு கோழி ரெடி பண்றாங்க.
ஆண்டா கந்தாமியா வாய் ஊறுது.
உள்ள வந்துருங்க.
வரோம்.
உள்ள பயங்கரமா இருக்கும் போதுடா.
இது யாரா எங்க பார்த்த மாதிரி இருக்குதா?
இந்த பாவி பசங்களா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. வாங்க வாங்க வாங்க.
ஏய் காத்து வர நன்னியா
தெரியுமா உங்களுக்கு?
நான் காத்தவரான் இல்ல, ராகேஷ்.
படம் போறதுக்கு முன்னாடி விளம்பரத்துல முகேஷ் வருவானா, அது மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறேன் ராகேஷா.
வாங்க சார் வாங்க, போய் சாப்பிடுங்க சார்.
போங்கண்ணா போங்கண்ணா, உள்ள போங்க.
சாப்பிடுங்க.
டேய் கந்தாமியா ஏசி ஹோட்டல்
ஓசி இதுல ஏசியா? சூப்பர்.
ப்ரோ அங்க போற யாருன்னு?
முன்சாமி கன்சாமியா?
வாடா முருகேசா.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
அடா அடா அடா, நல்லா சோக்கா இருக்குதுடா ஹோட்டல. என்னடா நீயே போந்தா?
நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன், அவன் என் ஃப்ரெண்டு.
எனக்கு தான் ஃப்ரெண்டா? என்னப்பா?
ஆமா ஆமா. அண்ணா
என்னப்பா?
அண்ணா ம் ம் அண்ணா.
ஆ நான் பாத்துக்கிறேன், நீ போ.
ஐயோ நல்லா வியாபாரம் ஆயிடும். இதே மாதிரி கஸ்டமரை புடிச்சு புடிச்சு குத்துற வேண்டியதுதான். நோ பாத்தியா, அஞ்சு பேரை கூப்பிட்டு வந்தேன் ஒரே செகண்ட்ல.
நீ சூப்பர் ஆளு, உனக்கு சம்பள உயர்வு இருக்கு.
சரிண்ணா, வேற யாருன்னா வந்தா நான் கூப்பிட்டு வரேன்.
கூட்டணும். இதோட முண்டை கலப்ப வேலையை இற கட்ட வேண்டியதுதான்.
என்னப்பா இன்னும் வரல?
ரெடி ஆயிட்டு இருக்குங்க. நீங்க என்ன சாப்பிடுறீங்க சார்?
ஏம்பா நாங்க என்ன கேட்க போறோம்? கடை வேற புதுசா ஆரம்பிச்சுக்கிறீங்க, என் ஃப்ரெண்டு வேற கூப்பிட்டு வந்துட்டான், எதுனா கொடுங்க.
சரிங்க சார், இதோ எடுத்துட்டு வர சொல்றேன் சார்.
எத்தனை வாரம் சொல்லு, எத்தனை வாரம் சொல்லு.
என்னடா கஞ்சாமி, உன் ஃப்ரெண்டு ஃப்ரீயா வாங்கி தருவான்.
ஆண்டா
உங்களுக்கே ஃப்ரீயா தரும்போது எங்களுக்கு தர மாட்டாங்களா?
சரி சரி விடுங்க, அடிச்சுக்காதீங்க, திருப்தியா சாப்பிட்டு போலாம்.
தம்பி கிரில் சிக்கன் நாங்க மூணு பேர் இருக்காங்க, அங்க வச்சுட்டு.
சரிங்கண்ணா.
தம்பி இவங்க ரெண்டு பேருக்கு இதை வச்சுட்டு.
ஓகேண்ணா.
பா எவ்வளவு நேரம் கழிச்சு எடுத்துன்னு வரானுங்க.
ஐ முழு கோயாக்குதா?
ஆமாண்டா.
இந்தாங்க சார்.
ஆ வைங்க வைங்க.
ஆஹா, பார்க்கும்போதே வாயில போட்டுக்கலாம்னுக்குதா.
முழு கோழி அப்படியே ஆண்டா.
ப்ரோ மூணு பேருக்கும் சமமா பெரிய
தானே இரு ப்ரோ.
எனக்கு வேற ஃபர்ஸ்ட்.
எப்படி அழுது ப்ரோ.
நம்மளே தான் கரெக்ட், இதுங்க வைக்காதுங்க. ஏய் கஞ்சாமியா பாத்தியா?
விட்டு போயா துண்ணு துண்ணு, எங்களுக்கு இப்போ வரோம்.
கம்முன்னு சாப்பிடுறது அவங்க காமிச்சிருக்குது பாரு.
எப்படின்னா போட்டோம், நம்ம சாப்பிடலாம்.
பா பா எப்படி மீங்குதுங்க போய்.
ஆஹா செம்ம சூப்பர்ரா.
என்னடா இவனுங்க இப்படி வெறுப்பாத்துறானுங்க? யோ சீக்கிரம் எதாவது எடுத்துட்டு வாங்கய்யா.
என்ன வெறுப்பாக்குதா?
சூப்பராகுதுலா.
அருமையாகுது.
நம்ம துண்டத்தை பார்த்தா அவனுங்க மயிறு எரியணும்.
காலி பண்ணிட்டோம், நம்ம கொஞ்சம் துப்போம்.
என்னடா எப்பா இதுங்க இப்படி துணுக்குதா?
ஆஹா
எப்பா கொஞ்சம் டக்குன்னு எடுத்துன்னு வாங்கப்பா.
வயிறு ஏறிது.
பாவீங்களா, இப்படி சொல்றீங்களாடா?
அப்பா வந்துச்சு, இதுக்கப்புறம் பாரு.
ஐ வந்துச்சு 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 வந்துச்சு.
வாங்கப்பா எத்தனை வந்து வைங்க.
எவ்வளவு பெருசு.
என்னடா அவனோட வித விதமாக்குதா?
முச்சாமியா என்னடா இது பெரிய ஆம்லேட் ஆகுதா? எனக்கு தட்டு விட்டு வச்சுக்கிறானுங்க.
சார் இது பீஸா, அது பர்கர் சார்.
ஏய் பாருங்கடா, நாங்க பீஸா பர்கர் சாப்பிடுறோம்டா.
துணுங்க துணுங்க, இங்க பாரு கோழி கறிய.
துணுங்க துணுங்க, துண்டுறது சரி போறதே இல்ல.
வெறுப்பேத்திரிக்கா.
ஆஹா நான் டேஸ்ட்.
என்னைய கடுப்பேத்தியா வரையிரு பெருசா மாட்டுன்னு பார்த்தா சிந்த மாட்டிக்கிச்சா. ஐ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஐயா மூஞ்ச பராதீங்க.
அவங்கள வெறுப்பேத்து. பௌ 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 பௌ.
அவனை துண்டுறதுல நீங்களா நானா பாத்துக்கடா. ப்ரோ நல்லா கட கடன் துண்ணுங்க.
சாப்பிடுறோம் சாப்பிடுறோம். ம் சாப்பிடுறோம் கோபாலா.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க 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 சார் வாங்க.
எப்பா முடியலையா?
ஒரு டிஷ் பேப்பர் குடுறா கன்சாமியா.
இந்தாடா தொச்சுக்கோ.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு ப்ரோ.
வேற என்ன சார் சாப்பிடுறீங்க?
Not impressed Muthusamy.
போதுமா போதுமா, நாளைக்கா வரோம்.
ஓகே நன்றிங்க, தினமும் வாங்க. உங்களுக்கு என்னங்க வேணும்?
போதுங்க, நாங்க தினமும் வரோம்.
சாப்பிட்டது எல்லாம் நல்லா இருந்துச்சுல?
சூப்பரா இருந்துச்சு, குறையே சொல்ல முடியாது.
ஓகே ஓகேங்க, மகிழ்ச்சிங்க. போய் பில் எடுத்துட்டு வரேன்.
என்ன புரு பில்லுன்ட்டு போறான்?
அதான் தெரியலையே, ஃப்ரெண்டு தானே உனக்கு?
யாருக்கு தெரியும், அவன் கூப்பிட்டா நான் வந்தேன்.
டேய் என்னடா பில்லுன்றான்?
தெரியலையே.
சரி வா வா, நம்ம போயிடலாம்.
போயிடலாம்டா, ஏன்னா வில்லங்கமாயிட போகுது.
பக்கத்துல வந்துடுறா.
ப்ரோ ப்ரோ அவங்களும் போயிடுறாங்க, நம்மளும் போயிடலாமா?
போயிடலடா எப்பா, நம்மளும் காசு காசு கேட்க போறானுங்க.
தம்பி அவங்க நிறுத்துங்கப்பா.
சார் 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 நில்லுங்க சார், உங்களுக்கு தான் சார்.
சார் நில்லுங்கன்றல.
ஐயா என்னப்பா ஏன் பிடிக்கிறீங்க?
சார் பில்லு கொடுக்காம போயிட்டீங்க சார்.
பில்ல நான் ஏன் கொடுக்கணும்?
சார் சாப்பிட்ட பில்லு சார், நீங்க தானே சாப்பிட்டீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்க ரோட்ல போயிருந்தோம், அவன் தான் வந்து சாப்பிட்டு போவோம்னு கூப்பிட்டான், அதனால தான் சாப்பிடுவான்.
கரெக்டா சொன்ன முருகேசா, கூப்பிடுப்பா அவனை.
டேய் கூப்பிடு அவன, இதோ கூட்டின்னு வரேண்ணா.
போப்பா போய் டக்குன்னு கூட்டணும் வா.
ஆமா ஆமா, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
அண்ணா உங்களுக்கு தானா?
ஐயா என்ன இது வம்பு பூச்ச வேலை இருக்குதா? நீங்களே கூப்பிடுவீங்க, நீங்களே காசு கேட்பீங்களா?
ஹலோ இருங்க இருங்க வரட்டும்.
வாடா இங்க வா.
சார் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
சாப்பிட்டுதான் இருக்கட்டும், யாரா என்ன கூப்பிட்டு வந்த?
நான் தான் நான் தான். நோ யாரும் கூப்பிட்டு வரல, நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
டேய் எங்களை யாரு கூப்பிட்டு வந்தா?
அதுவும் நான் தான். நோ இவங்களையும் நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
சொல்லியாச்சுல, கேட்டுங்கனியா? சரி நவருங்க நவருங்க.
போங்கடா நம்ம போலாம்.
வாக்கு புக்கு தெரியாது கேட்டுங்கிறீங்களா?
அப்படியே டென்ஷன் பண்றானுங்களா.
எப்படியோ வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோம்.
அண்ணா திரும்ப திரும்ப வாங்க.
சார் நாங்க சார் இது.
சார் எப்படி சார் கஸ்டமரு?
அட முண்டை கலப்பா, அவனுக்கு துணுக்கு யாரா காசு தரா?
காசு தரலையா?
சாப்பிடறதுக்கு கஸ்டமரை கூட்டணும்டான்னா ரோட்ல போறவங்கள புடிச்சிட்டு வந்து உட்கார வைக்கிறியா நீ?
சார் நீ தானே சார் எப்படியாச்சும் சாப்பிட வைக்க சொன்னீங்க.
அதுக்கே ஓசியில வந்து துண்டு போடுவாங்களா?
சார் ஏதோ தெரியாம நடந்துடுச்சு சார், சம்பளத்துல புடிச்சிடாதீங்க சார்.
ரெண்டு நாள் உனக்கு சம்பளமே இல்ல, அவ்வளவு துண்டு போயிடறாங்க.
சார் சார் ஒரு நிமிஷம்.
என்னடா?
சார் எங்க மாமாக்கு சம்பளம் ஏத்தி குடிப்பீங்களா சார்? சொல்ல சொன்னாரு. ஆமா தானே மாமா?
ஆமா ஆமா.
அப்படியா? சரி நீ பாப்பா, நீ வாப்பா.
சரிங்க சார். மாமா சொல்லிட்டேன்.
சதாம்பா இவர் கூப்பிடுறது பார்த்தா இந்த மாசம் சம்பளம் ஏத்தி கொடுப்பாரு தெரியுது.
என்னப்பா சம்பளம் கஷ்டம் ஆகணுமா?
ஏத்தி கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
ஏய் உன் நச்சு வேலை தத்துங்க போங்கடா.
அப்பா அப்பா
ஐயோ ஏப்பா இவங்கள மாரி ஆளு வேலைக்கு வச்சிருந்தா கடி இஷ்டு மூட வேண்டியதுதான்.
போங்கடா போங்க.
அப்பா
பாவி பசங்க.
ஐயோ நம்ம நல்ல தானே பண்ணோம்.
முண்டை கலப்ப இவங்களை போய் இட்டுன்னு வந்தியே, வேலையும் போச்சு.